சாமி முன்சாமி முன்சாமி கம்ல முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வள்ளி ஆண்டி யாரும் தெரியல முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட்ரா

மானாவை இப்படி போட்டு ரவுண்ட் போட்டுருப்பாங்க உனக்கு படிப்பாசி இருக்கா விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இருக்கணும் நம்ம தலையில எழுதிருக்கு ஏய் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிற இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா தச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கு எல்லாம் அதை தான் போட்டுட்டு போவேன் இந்த கழுத முண்டு கட்ட கேட்க மாட்டேன்டா பிளேன்ல ஏறின உடனே போட்டியா புல்லா தண்ணி யாரு போட்டா ரெண்டு சேகப்பு சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க

இதுல சாப்பிட்டா குச்சி போய் போயிருக்கு இத கொண்டு போய் ஊர்ல போய் ஐ ஐனு கோலாட்டம் போடலாம் எவ்வளவு இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் குடலை வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைசா இருக்கு சாப்பிடுறியா அது என்ன குடல் மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல் அப்படி தாண்டி இருக்கு இங்க ஆளுங்களை பார்த்தியா குள்ளமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப ஒசரமா இருக்குமா சாப்பிடுறே கேரகம் எனக்கு என்னவோ அது புழு மாதிரி இருக்குது உனக்கு பிடிக்கல விட்டு புழு பூச்சி சொல்லிட்டு இருக்காத எந்திரிச்சு நீங்க இங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க நான் அண்டல்ல போறேன் பாம்பு கறி கொண்டாட்டி என்ன தவளை கறி என்ன முப்பாத்தா உன் புருஷனுக்கு பாம்புன்னா ரொம்ப பிடிக்குமோ பாம்பா

பாம்ப கருின்ன வெச்சமேறாத நியாயமா இவன் உடம்பு ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது அவன் படு குழந்தை இல்ல நானும் வேண்டாத தெய்வம் கள்ளி என்கிட்ட ஒரு நான் மாட்டேன் இருந்து சோப்பு வேணும் சீப்பு கேட்டே தவிர ஒரு அது குழந்தை என்கிட்ட கேட்கவே கேட்டா மட்டும் கொடுத்துடுவியாக்கு கேட்டா மட்டும் எங்களை ஊர் சுத்தி காட்ட சொன்னாங்களா என் பொண்டாட்டிக்கு புள்ள வர கொடுக்க சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன விட்டு தனியா நீ மட்டும் போறியாக்கும் அவசரப்படாத அங்க உன் பொண்டாட்டி தனியா தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரியா அந்த வேற நான் பார்க்க கூடாதா பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷ கூடன வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவ என்ன எடுத்து சொல்றது அட ஒரு வைத்தியர் கிட்ட தான கூட்டிட்டு போறேங்கறாரு நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம் வாங்க போவில டேய் பொட்டை இடிச்சு போடுவா வாடா அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்ங்கிற சப்பான் மரம்ங்கிற என்ன விளையாடுறியா அதானே சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்த ஆளு நமக்கு ஒண்ணுமே காட்ட மாட்டேன்றா மச்சான் ஏன்டா காட்ட மாட்டேங்கிற என்னையா சொன்ன உனக்கு பந்தனிக்கே சொன்ன அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுனு மாட்டணும்னு சொன்னைய இந்த மாதிரி காட்டு மரம் அடுத்த ட்ரெஸ் பண்ணா காடு மரம் செடிதான் காட்ட முடியும் நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு பங்களா எல்லாம் காட்டுறேன் யார பாத்து காட்டு மராட்டின்னு சொன்ன நான் இதே துணியோட தான் ஏரோப்ளைன்ல வந்தேன் ஏன் உறிஞ்சுற ஒன்னு மாதிரி எல்லாரும் உறிஞ்சினாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பயிற்சிக்காரன் சுத்தி கூட பத்து பாஞ்சு பேர் கூட்டமா நிப்பானுங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பாரு கண்ட்ரி பட்டிக்காடு பட்டிக்காடு யாரோட பட்டிக்காடுன்னு

நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் திறனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும்யா சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாகா போ ஓ பா ஹா இ எதுக்கு பாகா சொல்றதுக்கு அடிக்கிது ஏ முடிச்சாமே ஏ

இறக்கிய உருட்டுது இதுதான் கடல ஆட்டுக்கார மேல படம் பாத்தியா அதுல நடிச்சு ஆடிதுதான்

என்ட மச்சான பார்த்தீங்கடா சப்பானு நாட்டுக்குள்ள மச்சா என் பொஞ்சாதியை பார்த்தீங்கடா சப்பானு ஊருக்குள்ள குள்ளக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு என் பொஞ்சாதியை பார்த்து கேடா அட பொஞ்சாதியை பார்த்தீங்கடா ஐ மச்சான பாத்து புட்டேன்

எப்பமா சாப்பாப்பமா ரெண்டுமா இன்ன பகல் கொள்ளையா இருக்கு வாடி ஓடு போயிடலாம்

அதுக்குள்ளே போட்டோ எடுத்துக்கா கோவச்சிட்டு போறாரு கோவச்சிட்டு போறானா முன்சாமி முன்சாமி கோவச்சிட்டியாம பின்னையா போட்டோ எடுக்க மாதிரி தோல்லையா கை போட்ட மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இல்ல இது நல்லா இருக்கு ஏன் பொண்டாட்டி மேல கை போட்டா உனக்கே ஆத்திரம் வருது அப்படி எல்லாம் கை போட்ட அந்த கேமரா படம் எடுக்க முடியாதியா ஆளை இந்த பக்கம் வாங்க ஏடன் போட்டாது ஒரு போட்டோவுக்காக கட்டின புடிச்சு ஓரம் கட்டுறியா அட தள்ளி நின்னா தான் போட்டாலும் உழுகுமாமா அப்படியா முனுசாமி இப்போ கொஞ்சம் தள்ளிக்க இப்போ இன்னும் கொஞ்சம் முன்சாமி இப்போ இன்னும் கொஞ்சம் என் டிக்கெட் குடுத்து நான் ஊருக்கே போயிடுறேன்